அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, tnusrb சார்ந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு செய்தி வந்து பாலிமர்ல வந்து போனது. அதை பத்தி தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். கண்டிப்பா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ எஸ்ஐ ரிசல்ட் நம்ம கொடுத்தாங்க. கொடுத்து அடுத்த நாளே பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ரிசல்ட்டை வந்து திரும்ப வாங்கிட்டாங்க. என்ன அப்படின்னா அதுல சில சாஃப்ட்வேர் இஷ்யூ வந்தது, டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட் வந்து அஃபெக்ட் ஆயிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து தேர்வு முடிவுகள் வந்து அந்த இஷ்யூ வந்து சால்வ் பண்ணிட்டு நாங்கள் மீண்டும் வந்து ரிசல்ட் கொடுக்குறோம்னு சொல்லி அவங்க வந்து பத்திரிகை செய்தியும் கொடுத்துருந்தாங்க. ஸோ ரிசல்ட் முடிவு வந்து அது cancel பண்ணிட்டாங்க ஃபர்ஸ்ட் கொடுத்ததை. இன்னொன்று வந்து விரைவில் வரும்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து என்னன்னா எப்பொழுது ரிசல்ட் வரும்ன்றது எல்லோருடைய எதிர்பார்ப்பா இருக்கு இல்லையா? ஸோ இந்த டயத்துல இன்னைக்கு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீதிமன்றத்துல இந்த தேர்வு வந்து குளறுபடியாக நடந்திருக்கு, இதை வந்து ரத்து பண்ணிட்டு மீண்டும் மறுதேர்வு வைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வழக்கு வந்து இருக்கு. ஸோ அந்த வழக்கு விசாரணை வரும்போது இந்த ரிசல்ட் விட்டுட்டு இவங்க திரும்ப வாங்கிட்டாங்க இல்லையா? ஸோ அது சார்ந்த வந்து மனு போட்டிருக்காங்க. ஏன் வந்து இந்த ரிசல்ட்டை திரும்ப வாங்கியிருக்காங்க, ப்ளஸ் வந்து இது மாதிரி ரிசல்ட் கொடுக்கும்பொழுது கட் ஆஃப் எதுவும் கொடுக்காம அப்படியே ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. கம்யூனிட்டி வைஸ் கட் ஆஃப் கொடுக்கணும், அதாவது வெளிப்படைத்தன்மையோட அந்த கம்யூனிட்டி அதெல்லாம் மென்ஷன் பண்ணி ரிசல்ட் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு மனுவும் போட்டிருக்காங்க. ஸோ இதை விசாரணை விசாரணை பண்ண நீதிபதி என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, விரிவா வந்து தாக்கல் பண்ணுங்க, இது என்ன இஷ்யூ, ஏன் நீங்க ரிசல்ட்டை திரும்ப வாங்கினீங்க, அதுக்கப்புறம் இது மாதிரி கம்யூனிட்டி வைஸ் கட் ஆஃப் கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதில் என்ன சொல்லி விரிவா வந்து அறிக்கை தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி tnusrb க்கு வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. அரசு தரப்புல வந்து ஆஜரான அவங்க வந்து இந்த ரிசல்ட்டை திரும்ப பெற்றதுக்கு மட்டும் அவங்க வந்து பதில் கொடுத்துருக்காங்க. அதாவது என்னன்னா, இந்த மாதிரி சாஃப்ட்வேர் இஷ்யூ ஆயிடுச்சு, அதனால தான் நாங்கள் ரிசல்ட்டை திரும்ப இது பண்ணியிருக்கோம், விரைவில் நாங்கள் ரிசல்ட் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. நீதிபதி வந்து இந்த ரிசல்ட்டை திரும்ப பெற்றதுக்கும் ப்ளஸ் வந்து இந்த மாதிரி கட் ஆஃப் வைஸ் வந்து கட் ஆஃப்லாம் வெளியிட சொல்றாங்க இல்லையா, இது சார்ந்து வந்து விரிவான அறிக்கை வந்து தாக்கல் பண்ணுங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறதா இன்னைக்கு நீ நமக்கு செய்தி வந்து கிடைக்குது பாலிமர்ல இருந்து, ரைட்டா? ஸோ இந்த செய்தியின் அடிப்படையில் இப்போ நீதிமன்றம் இந்த கேள்வி கேட்குதுன்னா, இப்போ tnusrb வந்து விரிவாக ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணணும். ஏன் வந்து என்ன இஷ்யூ நடந்தது, சா என்ன ஃபால்ட் நடந்தது, ஏன் ரிசல்ட்டை திரும்ப வாங்கினாங்க, அது என்ன மறுபடியும் சரி பண்ணிட்டாங்க இல்லையான்றது அதுக்கு அது சார்ந்து பதில் கொடுக்கணும். ப்ளஸ் வந்து இந்த மாதிரி கட் ஆஃப் வந்து கொடுக்க சொல்றாங்க இல்லையா கம்யூனிட்டி வைஸ், இது சார்ந்து வந்து விரிவாக வந்து ஒரு அறிக்கை ரெடி பண்ணி நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இப்போ நமக்கு எஸ்ஐ ரிசல்ட் வரும் அப்படின்றது நமக்கு தெரியுது. ஸோ டிவியில் பிரேக்கிங் நியூஸ் தான் போயிருந்தது. அதுக்கான case நம்பர், வழக்கு எண் எதுவும் நமக்கு கிடைக்கல. இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்குறவங்களுக்கு அந்த case நம்பர் தெரிஞ்சது அப்படின்னா ஸோ கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஏன்னா அடுத்த இந்த விசாரணை, அதாவது இந்த ஒரு வழக்கு வந்து இன்னைக்கு வருது அப்படின்னா மீண்டும் வந்து வழக்கு வந்து குறிப்பிட்ட தேதிக்கு ஒத்தி வைப்பாங்க இல்லையா, வாய்தா போடுவாங்க. அந்த தேதி எப்ப அப்படின்னு நமக்கு தெரிஞ்சது அப்படின்னா அந்த டயத்துல என்ன விசாரணை நடைபெறுது, என்ன நீதிமன்றம் சொல்லுது அப்படின்றத நம்ம வந்து கரெக்டா ஃபாலோ பண்றதுக்கு சரியா இருக்கும், ரைட்டா? ஸோ அதான் இந்த வழக்கு சார்ந்த அந்த case நம்பர் தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அல்லது வந்து வாய்தா அடுத்த வாய்தா எப்பொழுது வருது அப்படின்றது உங்களுக்கு விவரங்கள் தெரிஞ்சாலும் கமெண்ட்ஸ் சொல்லுங்க. ஸோ டிவியில இந்த பிரேக்கிங் நியூஸ் மட்டும் போயிருக்கு. ஸோ இந்த செய்தி மூலியமாக நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஸோ tnusrb கிட்ட நீதிமன்றம் அறிக்கை கேட்டிருக்காங்க. அவங்க அறிக்கை வந்து சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஸோ நமக்கு ரிசல்ட் வரும். ஸோ இதனால சில தினங்கள் வந்து ரிசல்ட் வந்து நமக்கு டிலே ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வந்து அவங்க என்ன பதில் சொல்றாங்க, நீதிமன்றம் அதுக்கு என்ன சொல்லுது, இந்த கேஸை நடத்துறவங்க அடுத்தடுத்த கேள்விகள் ஏதாவது பெட்டிஷன் போடுறாங்களா, மனு போடுறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்து தான் வந்து பார்க்கணும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.